அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி சரணம் சரணம். சர்க்குருநாதா சர்க்குருநாதா, சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. இங்கு சாகா கல்வி ரவி என்ற யூடியூப் சேனல் மூலம் இதுவரை வள்ளலார் யார், எதற்காக வந்தார் என்பது பற்றியும், அவர் தான் அடைந்த நிலையில் எப்படிப்பட்ட நிலையில் அவர் இந்த உயர்ந்த நிலை அடைந்தார் என்பது என்பது பற்றியும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த நிலையிலே இங்கு படியாத படிப்பு எழுதாத மந்திரம் என்பது பற்றி நேற்று பார்த்தோம். அந்த படியாத படிப்பு எழுதாத மந்திரத்தை பயன்படுத்தியதனால் தான் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதையும் அதுபோல எல்லோரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று மேற்கொண்ட பாடல்களில் விளக்குகிறார். தலைகால் இங்கு அறியாதே திரிந்த சிறியேனை தான் வலிந்து ஆட்கொண்டு அருளி தடை முழுதும் தவிர்த்தே மலைவரு மெய் அறிவு அளித்தே அருளமுதம் அருத்தி வல்லப சக்திகள் எல்லாம் மருவி இட புரிந்து நிறையுறவே தானும் அடியேனும் ஒரு வடிவாய் நிறைய நிறைவித்து உயர்ந்த நிலை அதன் மேல் அமர்த்தி அலர்தலை பேர் அருட்பெருஞ்சோதி அரசு கொடுத்து அருளி ஆடுகின்ற அரசே என் அனங்கள் அறிந்தருளே என்று இறைவனிடம் முறையிட்டு நன்றி கூறும் பதமாக இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் இவ்வுலகத்திற்கு சுத்த சன்மார்க்கன் மெய்நெறி வழங்கி இரவாத நிலையில் என்றென்றும் கடவுள் அருள் வல்லபத்தோடு வாழ்கின்ற வாழ்வை, ஆன்ம லாபம் என்கின்ற மரணமில்லா பெருவாழ்வை கடவுள் நிலையறிந்து அம்மயமோடு வாழ்கின்ற இவ்வாழ்வை இவ்வுலக மக்களும் அனைவரும் பெற்று வாழ வேண்டும் என்ற அடிப்படை நோக்கில் வருவிக்க உற்றவர் வள்ளல் பெருமான். அவர் எப்படி உலக மக்கள் போல் நன்மை இது தீமை இது என்று அறியாமல் தருக்கி இருக்க முடியும் என்று ஐயப்பாடு இங்கு எழுவதற்கு முகாந்திரமே இல்லை.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வள்ளல் பெருமானையும் தாய் தந்தையோரோடு கூட்டுறவோடு பிறக்க வைத்தார். இத்தேகம் மாயையால் உருகையால் என்பதால் மாயையின் மயக்கம் மருட்சியும் இவருக்கும் ஏற்பட்டு அந்த மாயை மருட்சியை படியாத படிப்பாலும் எண்ணாத மந்திரத்தாலும் எழுதாத மறையாலும் அவர் ஐம்பத்தோரு ஆண்டுகள் நம்முடைய வாழ்ந்து ஜீவ தயவை கொண்டு கடவுள் அருள் பெற வேண்டும் என்றும் அந்த கடவுள் தயவை ஜீவ தயவின் காரணமாக பல தயவு பணிகள் செய்கின்ற காலத்தில் விருப்பு வெறுப்பும் உண்டாகாது இருந்த காரணத்தினாலே விருப்போடு இகழுறு வெறுப்பும் தவிர்த்து அருட்பெயர் அளித்த அருட்பெருஞ்சோதி என்று இறைவன் தமக்கு அருட்பெயரை சூட்டினார் என்றும், அந்த அருட்பெயர் என்னவென்றால் நீயே என் குலத்து முதன் மகன் என்றும் அதுவே அருட்பெயர் என்றும் குறிப்பிடுகின்றார். எல்லாவற்றையும் ஆண்டவர் வள்ளல் பெருமான் ஆன்மாவில் இருந்து அறிந்து கொண்டுதான் செய்திருக்கிறார். ஆனால் தலைகால் இங்கு அறியாதே திருந்த சிறியனை என்றார். அதாவது முதலும் முடிவும் ஆதியும் நடுவும் ஆதியும் அந்தமும் ஆகிய தலைகால் என்ற நிலையை அறியாத இருந்த காலத்திலே அவருக்கு தயவால் கொடுத்து அந்த தயவினால் மேலே ஏற முடியாமல் இருக்கின்ற மாயையால் ஏற்படுகின்ற ஏழு திரைகள் என்கின்ற சக்தி சத்தர்கள் ஏற்படுகின்ற தடை முழுதும் தவிர்த்து சுத்த அறிவு சுத்த சிவத்தை, அதாவது ஒளி பொருந்திய அந்த அருட்பெருஞ்சோதியாகிய சத்து சித்து ஆனந்தத்தை அளிக்க அவருக்கு அருள் அமுதம் கொடுத்தார். அந்த அருள் அமுதம் எப்படி என்றால், அந்த அமுதத்தை கொடுக்கக்கூடியது சந்திர தாரகை ஆகும். அந்த சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி அக்னியுடன் கலந்து அதன் மூலம் ரசவேதம் உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி என்று மயக்கமெல்லாம் தீர்த்து அந்த ரசவேதியை உடலிலே பரவ செய்து அதன் மூலம் அமிர்தத்தை கொடுத்து அந்த அமிர்தத்தால், அதாவது ஒரு பழமொழி இருக்குது, விதியை மதியால் வெல்லலாம் என்று. விதியாகிய மரணத்தை மதியாகிய சந்திரபாகத்தால் பெற்று மரணம் என்ற விதியை வென்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெய்யறிவு அளித்ததினாலே சுத்த சித்துருவாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதியை கண்டு அதற்கு உறுதுணையாயிருக்கின்ற வல்லப சக்திகள் எல்லாம் மருவியிட இவரை சார்ந்து இவரை கலந்து மெய்யறிவை கடவுள் அறிவு என்கின்ற மெய்யறிவு அளித்து அந்த அருள் ஞான அமுதத்தை ஊட்டி இந்த உண்ட விசேஷத்தினால் அருட்பெரு வல்லங்கள் யாவும் வள்ளல் பெருமானிடம் சேர்ந்து அருட்சித்தி அருட்சத்தர்கள் எல்லாம், அதாவது சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நல் தாயே என்று குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அருள் சக்தி வல்லவல் பெருமானை ஆட்கொண்டு நமது பெருமானும் அருட்சக்தி வடிவாகி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் தானும் ஒரு வா அடிவாகி நிறைந்தனர் என்றும் அந்த வள்ளற் பெருமானை எவ்வுலகும் போற்றி துதிக்கும்படியாக, எவ்வுலகம் என்றால் உலகத்திலுள்ள மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயல் என கழித்தனை என்றும் தேவர்கள் யாவரும் பேசுவது என் பேச்சு என்றும் உயர்ந்த பீடத்தில் அமர்த்தி எங்கும் பறந்து விரிந்து இலங்குகின்ற அருட்பெருஞ்சோதி செங்கோலை கொடுத்து அந்த அரசையும் கொடுத்து அருள் அரசுக ஈற்றுக என்று அருளியதால் எவ்வுயிரும் இப்பெருநிலையை அடைய இடைவிடாது ஆறு உயிர்கள் ஆன்ம திருச்சபையில் நடமிடுகின்ற அரசே, என் சொன்மாலையை ஏற்று இந்த இந்த அடியனுக்கு கொடுத்த இந்த நிலையை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பெறுதல் வேண்டும் என்றும் அந்த அருள் அமுதத்தை பெருமானிற்கு அளித்து அத்துடன் இல்லாமல் எக்காலத்தும் காலம் கடந்தும் பெருமானது அருளாட்சி நிலைக்கும்படியாக உலகமெல்லாம் அறியும்படியாக மணிமுடி சூட்டி வாழ்க மகனே என வாழ்த்தியும் அத்துடன் இல்லாமல் அவருடைய உடம்பில் பேருடம்பில் கலந்தும் ஆன்மாவில் கலந்தும் தானும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஒரே வடிவாக தழைத்து ஓங்கும்படியாக செய்து விட்டாராம். அப்பேற்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தாங்கள் செய்த இந்த அருட்சிறப்பை அடியேன் பாடியதை தாங்கள் ஏற்று அருள் புரிவராக என்று கூறி நமக்கு இந்த வல்லபத்தை நாமும் பெற வேண்டும் என்று சூசகமாக கூறியிருக்கின்றார் வள்ளல் பெருமான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.